ஆக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருச்சந்த விருத்தம். ஐம்பத்தி ஓராவது பாசுரத்தை பார்ப்போம். சரங்களை துறந்து வில் வளைத்து இலங்கை மன்னவன் சிரங்கள் பத்தறுத்து உதிர்த்த செல்வர் மன்னு பொன்னிடம் பரந்து பொன்னிறந்து நுந்தி வந்தலைக்கும் வார்புனல் அரங்கமென்பர் நான் முகத்தையன் பணிந்த கோயிலே. சரங்களை துறந்து வில் வளைத்து இலங்கை மன்னவன். உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். ரா ராவணனை அழித்தார். சரங்களை துறந்து வில்லை வளைத்து ராவணனை கொன்ற ராமனை சொல்லுகிறார். சிரங்கள் பத்ததிர்த்து சிரங்கள் பத்தறுத்து உதிர்த்த ஐந்து சிரங் பத்து சிரங்களையும் அறுத்து உதிர்த்தார். செல்வர் மண்ணு பொன்னிடம், அப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தை உடையவர், லக்ஷ்மி என்னும் ஐஸ்வர ஐஸ்வர்யத்தை உடையவர். மண்ணு பொன்னிடம், புன்மயமான இடம், பொன்னிடம் பொன்கிடம் பிரிச்சுக்கணும். செல்வர் மண்ணு பொன்கிடம் பறந்து பொன்னிறந்து துந்தி. பறந்து பறந்துன்னா தள்ளின்னு வர்றது, பொன் பொன் இறந்து நுந்தி, பொன்னை இழு தங்கத்தை தள்ளி கொண்டு வருகிறது அந்த காவிரி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பறந்து பொன் இறந்து நுந்தி வந்தலைக்கும் வார்புனல். வார்புனல்னா ஒரு மாலையாக ஸ்ரீரங்கத்தை சுற்றி காவிரி இருக்கிறது அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். வந்தலைக்கும் வார்புனல் அரங்கமென்பர் நான் முகத்தையன் பணிந்த கோயிலே. அதை அரங்கம் என்று சொல்வார்கள். அந்த செல்வர் பொன் இடம் அதை அரங்கம் என்று சொல்வார்கள். அதை நான் முகத்தையன் பணிந்த கோயிலே, நான் முகங்களை முகத்தை உடைய அயன் பிரம்மா பணிந்த கோவில். இதுதான் பாசுரம். சேர்ந்து பிடிக்கலாமா? சரங்களை துறந்து வில் வளைத்து இலங்கை மன்னவன் சிரங்கள் பத்ததிர்த்து உதிர்த்த செல்வமன் செல்வர் மண்ணு பொன்கிடம் பரந்து பொன்னிறந்து நுந்தி வந்தலைக்கும் வார்புனல் அரங்கம் என்பர் நான் முகத்தையன் பணிந்த கோயிலே. அசௌரியம் இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு தரம் படிக்கிறேன். சரங்களை துறந்து வில் வளைத்திலங்கை மன்னவன் சிரங்கள் பத்தரு துதிர்த்த செல்வர் மண்ணு பொன்னிடம் பரந்து பொன்னிறந்து துந்தி வந்தலைக்கும் வார்புனல் அரங்கம் என்பர் நான் முகத்தையன் பணிந்த கோயிலே.
பொற்றையுற்ற முற்றல் யானை போரெதிர்ந்து வந்ததை பற்றியுற்று மற்றதன் மறுப்பொசித்த பாகனூர் சிற்றை ஈற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டம் ஒன்றினார் பற்ற பற்ற சுற்றி வாழும் அந்த நீர் அரங்கமே. பொற்றை உற்ற முற்றல் யானை, பொற்றை உற்ற மிகுந்த கோபமாக உடைய முற்றல் யானை, ஒரு வயசான யானை இல்லை மதம் பிடித்த யானைன்னு புரிஞ்சுக்கலாம். பொற்றை உற்ற முற்றல் யானை போர் எதிர்ந்து வந்ததை, சண்டை செய்வதற்காக எதிரே வந்தது. இது குவலயாபீடத்தை சொல்கிறார். பற்றி உற்று மற்றதன் மறுப்பொசித்த பாகனூர், அதனை பற்றி அதனுடைய கொம்பை ஒடித்தார். மறுப்பு அதனோட கொம்பு, அதை ஒசித்த பாகனூர். யானையை ஹேண்டில் பண்ணதுனால பாகன்னு சொல்லிட்டார் போல இருக்கு. பாகன் இல்லை கண்ணன், இருந்தாலும் யானையோட நடக்கிற சமாச்சாரமானதுனால பாகனூர்னு சொல்லியிருக்கார் போல இருக்கு. திருப்பி படிக்கிறேன். பொற்றையுற்ற முற்றல் யானை போரெதிர்ந்து வந்ததை பற்றி உற்று மற்றதன் மறுப்பொசித்த பாகனூர் சிற்றை ஈற்று முற்றல் மூங்கில். சிற்றை ஈற்றுனா சிறு சிறிதாக பற்களை உடைய மூங்கில். இந்த மூங்கில்ல அந்த கணு இருக்கும் பாருங்க, அதை சொல்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். சிற்றை ஈற்று முற்றல் மூங்கில், முற்றல்னா இன்னும் வளர்ச்சி அடையாத இளமையான மூங்கில், மூற்றல் மூற்றல் மூங்கில். அங்கே பொற்றை உற்ற முற்றல் யானை, இந்த இடத்துல சிற்றை ஏற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டம் ஒன்றினார். திரிதண்டிஸ்ன்னு சொல்லுவா. அவ அந்த சன்னியாசிகள் பிடிச்சுட்டு இருக்கிற அந்த கொடியில் மூன்று மூங்கில் மூங்கில்கள் அதெல்லாம் மெல்லிசாக இருக்குது. அதனால தான் அதை மூ மூற்றல் மூங்கில் மூன்று தண்டம் ஒன்றினார். அப்படிப்பட்ட சன்னியாசிகளும் அற்றபற்றாறு சுற்றி அற்றபற்றர் சுற்றி வாழும் பற்றற்றவர்கள் சுற்றி வாழ்கின்ற அந்த ஊரையோ இல்லை அந்த மூன்று தண்டம் ஒன்றினர்களையோ எப்படி வேணால் அர்த்தம் பண்ணிக்கோங்க. சேனத்தில் இருக்கிறவாளுக்கு உலகப்பற்று இல்லை அப்படிங்கிறத பொதுவாக புரிஞ்சுக்கலாம். அற்ற பற்ற சுற்றி வாழும் அந்த நீர் அரங்கமே. வாசனம் படிக்கலாமா? பொற்றையுற்ற முற்றல் யானை போரெதிர்ந்து வந்ததை பற்றியுற்றுமற்றதன் மறுப்பொசித்த பாகனூர் சிற்றையிற்றும் உற்றல் மூங்கில் மூன்று தண்டம் ஒன்றினார் அற்ற பற்ற சுற்றி வாழும் அந்த நீரரங்கமே. மூடி ஓடி இலச்சையாய சாபமெய்தி முக்கணான் கூடு சேனை மக்களோடு கொண்டு மண்டி வெஞ்சமத்து ஓடவாணனாயிரம் கரம் கழித்த ஆதிமால் பீடு கோவில் கூடு நீர் அரங்கம் என்ற பேரதே. இது இந்த வானாவதார் வாணாசுரனை கொன்றதை சொல்றார், இல்லை அவனுடைய ஆயிரம் தோள்களை துணித்ததை சொல்லுகின்ற இடம் இது. மோடி ஓட மோடி ஓடு மோடியோடு இலச்சையாய சாபம் எய்தி முக்கணான். இலச்சையாய சாபம் எய்தி வெட்கப்படும்படியான சாபத்தை எய்தின சாபத்தை எய்தின அப்படின்னு அர்த்தம் பண்ணிடுவோம். எய்தினவனான முக்கணான் சிவபெருமான் மோடியோடு காளியோடு அப்படின்னு அர்த்தம் பண்ணுங்க. என்னாச்சு? மோடியோட மோடியோடு இலச்சையாய சாபம் எய்தி முக்கணான் கூடு சேனை மக்களோடு. அவன் கூப்பிட்டு கொண்டு வந்த சேனை மக்கள் அவனுடைய குழந்தைகள் கொண்டு மண்டி வெஞ்சமத்து மக்களோடு கொண்டு மண்டி வெஞ்சமத்து கண்ணனோட சண்டை போட வந்தார் அவன். இந்த அனிருத்து கதை, அனிருத்தனோட கதை தெரியும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அனிருத்தை பிடித்து வைத்து கொண்டிருந்தான் வாணன். அனிருத்தை மீ மீட்ப அனிருத்தனை மீட்பதற்காக கண்ணன் அங்கு சண்டை போடவரை இவர்களெல்லாம் எதிர்த்தார்கள். அவர்கள் தோற்று போய் ஓடி ஓடிவிட்டார்கள். அதைத்தான் பிரச்சனை அப்படித்தான் சொல்றார். கொண்டு மண்டி வெஞ்சமத்து ஓட அவர்கள் ஓடும்படியாக வாணனாயிரம் கரம் கழித்த ஆதிமால் வாணனுடைய ஆயிரம் தோள் துணிந்தான் அப்படின்லாம் படிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட எம்முடைய ஆதியான திருமால் அவன் பீடு கோவில் கூடு நீர் அரங்கம் என்ற பேரதே. அவன் இருக்கிற கோவில் கூடு நீர் கொள்ளிடமும் காவிரியும் வடதிருக்காவிரியும் தென்திருக்காவிரியும் கூடுகின்ற நீரை உடைய அரங்கம் என்பது அதனுடைய பெயர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து பிடிக்கலாமா? மோடி ஓடு இலச்சையாய சாபமெய்தி முக்கணான் கூடு சேனை மக்களோடு கொண்டு மண்டி வெஞ்சமத்து ஓடவாணனாயிரம் கரம் கழித்த ஆதிமால் பீடு கோவில் கூடு நீர் அரங்கம் என்ற பேரதே.
இலைத்தலைச்சரம் துறந்து இலங்கை கட்டழித்தவன் மலைத்தலை பிறந்திழிந்து வந்து நுந்து சந்தனம் குலைத்தலைங்கிருத்தெறிந்த குங்குமக் கொழும்பினோடு அலைத்தொழுகு காவிரி அரங்கமேகணன்றலே. இலைத்தலைச்சரம் துறந்து இலையை போன்ற தலையை உடைய அன்புகளை அம்புகளை எறிந்து இலங்கை கட்டழித்தவன் இலங்கையை கட்டுக்குள் வைத்திருந்த ராவணனை அழித்தவன். மலைத்தலை பிறந்திழிந்து மலையின் உச்சியில் பிறந்து அங்கிருந்து இழிந்து உருண்டு ஓடி வந்து நுந்து சந்தனம் மலையிலிருந்து இறங்குற போது சந்தனக்கட்டைகளை அடித்து கொண்டு வருகிறது காவிரி. அதே மாதிரி குலைத்தலை திருத்து குலைத்தலை திருத்து செறிந்த குலைத்தலை குலைத்தலைத்து இருத்து எரிந்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த குலை குலையாக இருக்கிற குங்கும பூக்களை கொண்ட அந்த மரம்னு புரிஞ்சுக்கோங்க. இது இருக்குமா தெரியல, எழுதியிருக்கார் திருமழிசை ஆழ்வார். குலைத்தலை திருத்தெறிந்த குங்கும குழம்பினோடு, அதுலேருந்து குங்குமம் மாதிரி ஒரு குங்குமமே வருது அந்த குழம்பினோடு அலை தொழுகு காவிரி அரங்கமேக அண்டலே. அலைகள் மெதுவாக இருக்கின்ற காவிரியின் கரையில் இருக்கும் அரங்கமேக அண்ணல் தான் இது. சேர்ந்து பிடிக்கலாமா? இலைத்தலை சரம் துறந்து இலங்கை கட்டழித்தவன் மலைத்தலை பிறந்திழிந்து வந்து நுந்து சந்தனம் குலைத்தலை திருத்தெழுந்த குங்குமக் குழம்பினோடு அலை தொழுகு காவிரி அரங்கமேக அண்டலே. மன்னு மாமலர்கிழத்தி வைய மங்கை மைந்தனாய் பின்னுவாயர் பின்னைதோள் மணம் புரிந்ததன்றியம் உன்ன பாதம் என்ன சிந்தை மன்ன வைத்து நல்கினாய் பொன்னிசூழ் அரங்கமேய புண்டரீகன் அல்லையே புண்டரீகன் அல்லையே. மன்னு மாமலர் கிழத்தி அலர்மேல் மங்கை என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீதேவி, வைய மங்கை பூமாதேவி, மைந்தனாய் அவர்களுக்கு எப்பொழுதும் இளைமை மாறாத கேள்வனாய்ன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. மன்னு மாமலர் கிழத்தி வையமங்கை மைந்தனாய் பின்னும் ஆயர் பின்னை தோள் மணம் புரிந்ததன்றியம். மேலும் நப்பின்னையின் தோளை மனம் புரிந்து கொண்டான், நப்பின்னையை மனம் புரிந்து கொண்டான். அதான் சொல்றார் ஆயர் பின்னை பின்னும் ஆயர் பின்னை தோள் மனம் புரிந்ததன்றியும் உன்ன பாதமென்ன சிந்தை மன்ன வைத்து நல்கினாய். என்ன சி என்ன சிந்தை, என்னுடைய சிந்தையை உன்ன பாதம் உன்னுடைய திருவடிகளை மல் மன்ன வைத்து நல்கினாய். நான் நினைத்து கொண்டே இருக்கும்படியாக அருள் செய்தாய். அவ்வளோதான். பொன்னுதே பொன்னு சூழ் அரங்கமேய புண்டரீகநல்லையே. இங்கே பொன்னின காவிரி, காவிரி சூழ்ந்த அரங் திருவரங்கத்தில் இருக்கும் புண்டரீகாட்ச புண்டரீகாட்சனே புண்டரீகனே அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து பிடிக்கலாமா? மன்னு மாமலர் கிழத்தீன் வையமங்கை மைந்தனாய் பின்னுமாயற் பின்னைதோள் மணம் புரிந்ததன்றியும் உன்ன பாதம் என்ன சிந்தை மன்ன வைத்து நல்கினாய் பொன்னிசூழ் அரங்கமேய புண்டரீக நல்லையே. இதெல்லாம் கவனிக்க வேண்டியது. அந்த இடத்துல மைந்தனாய் வைய மைங்க வைய மங்கை மைந்தனாய். இந்த மைந்தனாய்னா புதல்வன் அர்த்தம் இல்லை, இளமை மாறாதிருக்கும் அவர்களுக்கு அவருடைய கணவன், ஒரு எப்பொழுதும் யௌவனத்தில் இருக்கும் ஒரு பரச ஒரு ஆசாமின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதோட இந்த இதோட ஐம்பத்தஞ்சு பாசுரம் சேவிச்சிருக்கோம்.